நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சென்னை மாநகராட்சியில் உள்ள மண்டலம் 5 மற்றும் 6-ல் சுமார் 17 ஆயிரம் மெட்ரிக் டன் குப்பைகள் அகற்றப்பட்டுள்ளதாக மாநகராட்சி தெரிவித்துள்ளது. திடக்கழிவு மேலாண்மை பணிகளில் தனியார் மயமாக்கல் முறையை பின்பற்றி மக்கள் சேவையின் தரத்தை உயர்த்துவதுடன் பணியாளர்களின் நலனையும் உறுதி செய்யும் நோக்கில் பெருநகர சென்னை மாநகராட்சி செயல்பட்டு வருகிறது. இதன் அடிப்படையில் மண்டலங்கள் 5 மற்றும் 6-ல் தனியார் நிறுவனத்திடம் பணிகள் ஒப்படைக்கப்பட்டு கடந்த மாதம் 21ஆம் தேதி முதல் திடக்கழிவு மேலாண்மை பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரை மண்டலங்கள் 5 மற்றும் 6-ல் முறையே 9,696 மெட்ரிக் டன் மற்றும் 7,451 மெட்ரிக் டன் குப்பை அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மொராதாபாத் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் பெய்த பலத்த மழையால் ராம்கங்கா ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. கங்கையை தொடர்ந்து ராம்கங்காவிலும் பெருக்கெடுத்து ஓடும் வெள்ளத்தால் 12 கிராமங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. தாழ்வான பகுதியை தண்ணீர் சூழ்ந்ததால் வளர்ப்பு கால்நடைகளோடு மக்கள் வெளியேறியுள்ளனர். ஹஸ்ரத்பூர் காதியா சாலையில் 1.5 அடிக்கு மேல் தண்ணீர் வேகமாக செல்வதால் போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது.
நலம் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.